Tree, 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 tree. என்ன பண்ணுற? சாப்பிட்றியா? சாப்பிடு, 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 சீக்கிரம் சாப்பிடு. கோவம் வந்துடும். சரி தாத்தா, தாத்தா கடைக்கு போட்டு வந்துட்டேன். ஆ. ஐயாவா? சரி சரி, எழுது எழுது. தாத்தா நான் மட்டும் ஒத்துக்க மாட்டான். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good evening. அப்புறம் வெயிலில் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கெல்லாம் செம்ம காட்டு காட்டிடுச்சு. ஈவினிங் டைம் இப்போ நான் வெளியே போகிறேன், அப்படியே நல்லா இருக்குது. சரி, வீட்டில் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒன்று ஒன்றா வாங்கலான்ட்டு. மஞ்சள் பூசணிக்காய் கொடுத்துருக்காங்க, நைட்டு குழந்தைக்கு வந்து வேக வச்சு தர்றதுக்கு. நம்மளுக்கு தான் சொல்ல எது வாங்கினாலும் அலைய வேண்டியதாக இருக்கும். மொனக்கடை போய் ஃபஸ்ட்டு கேட்டு பார்க்கலாம் இருக்கா இல்லையான்ட்டு. அப்புறம் இங்கே பக்கத்தில் மேக்ஸிமம் மஞ்சள் பூசணிக்காய் வந்து பெரிய இதில் தான் இருக்கும், பழமுதிர்ச்சோலை அது மாதிரி தான் இருக்கும். கிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அவ்வளோ தூரம் 2 கிலோமீட்டர் போகணும். சரி, பக்கத்தில் இருக்கான்னு பார்க்கலாம். நிலா ரொம்ப அழகாகவும் தெரியுது. இதே நான் பகலில் மேலே செம்ம காட்டு காட்டிடுச்சு. மஞ்சள் பூசணிக்காய் இருக்கா? நேற்று பார்த்த மாதிரி இருந்துச்சு, இல்லையா? ஃபஸ்ட்டு கடையில் ஃபெயிலியர். பக்கத்தில் ஒன்று கடை இருக்கும். எந்த பக்கம்? ஆ, இவர் கடையில் இருக்கிறதா சொன்னாங்க, கேட்டு பார்க்கலாம். ஏல இமயமலை எட்டு இங்கே ஒரு கடை இருக்குது. இவர்கிட்ட எப்பவும் இருக்கும். சார் வணக்கம் சார். மஞ்சள் பூசணிக்காய் இருக்கா? மஞ்சள் பூசணிக்காய் இருக்கா இல்லையா? ஆ சார், நேற்று பார்த்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே விடுங்க. இந்த கடையிலும் கேட்டேன், இல்லை. சரி இங்கே இருக்காது, பன்னீர் வாங்கி வர சொன்னாங்க. லிஸ்ட்டு சாயங்காலம் கொடுத்துருவாங்க. சரி, ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்கணும். இதுவே பெரிய எக்ஸசைஸாக இருக்கும். தம்பி வணக்கம்பா. பன்னீர் இருக்கா? மில்க் மிஸ்ட்டு பன்னீர் இருக்குல்ல?
இங்கே ஓகே. இப்போ லாஸ்ட்டில் தான் எடுக்கணும். மொதல் வர்றது லாஸ்ட்டில் போட்டோம். எவ்வளோ இது? 125 ரூபா. எவ்வளோ சொல்கிறாங்க பார்க்கலாம். தம்பி, என்ன ரேட் பாரு. 125. Right, okay. மஞ்சள் பூசணி, ஆப்பிள், தக்காளி, மாவு, பன்னீர். இதில் பன்னீர் வாங்கிட்டேன். மாவு வாங்கல, தக்காளி வாங்கல, ஆப்பிள் வாங்கல. மஞ்சள் பூசணி கிடைக்க மாட்டேங்குது. குழந்தைங்க நைட்டு அவிச்சு தருவாங்க. சரி, தேடி பார்க்கலாம். இந்த கடல் மேபி இருக்கலாம். இந்த கடையில் கொஞ்சம் காய் நிறைய இருக்கும். எல்லா காயும் இருக்கும். நல்லா இருக்கா? எவ்வளோ கேட்கலாம். இது காஞ்சி போயிருக்கிற மாதிரி இருக்கு. மஞ்சள் பூசணி தான் வாங்கினேன். 15 ரூபா ஆகுது. வேறு எங்கேயும் கிடைக்கல. அது கொஞ்சம் வெயில் காஞ்சி போய் கிடக்கு, என்ன பண்ணுறது? இப்போ இங்கே வந்திருக்கேன். ஒரு ஆப்பிள் வாங்கணும். பாருங்கள், ஒரு ஒரு கடையாக போக வேண்டியதாக இருக்குது. ஆப்பிள் கிலோ எவ்வளோ ராஜா? ஆ ஓகே. நம்ம 200 ரூவாலாம் வாங்க போகிறதில்ல. ஸோ தக்காளி இங்கே நல்லா இருக்குது சார். தக்காளி ரேட் இதோ போட்டுருங்க மேலே. 20 ரூபா. ஒரு கிலோ 20 ரூபாண்ணா. என்ன சார் ரேட்? தக்காளி ரேட் கம்மியாக இருக்கா? ஒரு கிலோ வேணா பரவாயில்லையே. 2.5 கிலோ வேணால் 50 ரூபா வாங்கி. நல்லா இருக்கு பாருங்க தக்காளி. பாடி சார், ஒரு 2.5 கிலோ போடுங்க சார்.
2.5 கிலோங்களா?
ஆமாம், 50 ரூபா 2.5 கிலோ.
இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டா கம்மியா.
இவ்வளோ இருக்கா சார்? வைக்கிறதே இடம் இருக்காது சார். எத்தனை வரும்? கிலோ போடுங்க சார், போதும் சார், எடுங்க.
போடுங்க போடுங்க, அது போடுங்க. ரொம்ப எடுத்துட்டீங்க நீங்கள், போடுங்க. அதையும் போடுங்க.
போதும் சார். ஒரு 2.5 கிலோ.
வேற சார்
அவ்வளோதான் சார்.
இருக்கா?
வெங்காயம் இருக்குது சார், 50 ரூபா. நம்மளுக்கே 20 ரூபா ஆகுதுன்னா அங்கே விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த கட்டை தூக்கின்னு வரதுக்கு கூலி தரணும், லாரி டிரான்ஸ்போர்ட் என்ன ஆச்சு அதெல்லாம் இல்லை.
கண்டிப்பா இதில் சம்பாதிக்கும் போது நடுவில் இருக்காங்க தான். நம்மளுக்கும் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு வந்து அதை கொடுக்குற ரேட்டு தான். நம்ம அதிகமானாலும் அதே தான் கொடுக்க போகிறோம், கம்மியானாலும் அதே தான் கொடுக்க போகிறோம்.
அதே தான். ஆமாம், ஆனால் விவசாயிகள் பாவம் இல்லையா?
கண்டிப்பாக விவசாயிகள் இது மார்க்கெட் வந்து.
நம்மளுக்கு 20 ரூபா கடைன்னா அவன் எவ்வளோ போடான்னு தெரியல. கடையை அவன் தூக்கின்னு போனான்ல மூட்டையை. கொத்தமல்லி போட்டு வரேன்னா உட்கார், தண்ணி எடுத்துக்கோ. சாய்ராமா. ஒன்று ஒன்று ஒரு ஒரு கடைங்க, கடுப்பாக இருக்குது. கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து தினையோட கொத்தமல்லி நல்லா சாப்பிடுது. பா ஓடி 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 பா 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 பா. அவ்வளோதான். எனக்கு ஓடு ஓடு போய் சாப்பிடு ஓடு ஓடு. குட்டி என்ன பண்ணுது? படுத்துன்னு இருக்கு. கொத்தமல்லி நல்லா விரும்பி சாப்பிடுது பாருங்க. ஓகே.
पानी ஒன்றும் இல்லை, पानी ஏன்? டக் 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 டக். சரி, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இட்லி காப்பி நான் இட்லி.
ஆ, சொல்லுங்க.
இட்லி, தோசை, பக்கத்து சாப்பாடு, பொங்கல், வடை, போண்டா, பாயசம், சப்பாத்தி, பூரி.
கேட்டியா? நைட்டு என்னன்னு கேட்டியா?
ஆ, சொல்லவி.
Right, okay okay. என்னங்க வெயில், நீ ஈவினிங் டைமு வெளியே போகிறேன், ஆனால் தாங்க முடியல.
ஆ, முக்கா முக்கக்காய் முக்கா இந்த முக்காய்.
இன்னைக்கு எக்ஸசைஸ் கொஞ்சம் தப்பாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த உட்காந்து காலை வந்து இப்படி இப்படி மடக்குவாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஒரு 20 30 வாட்டி பண்ணோம். நான் வெறி கொண்டு ஒரு 80 100 வாட்டி பண்ணிட்டேன். ஸோ அந்த ஸ்பைனல் எண்டு அந்த எலும்பு இருக்கு, இந்த பேக் சைடு என்ன சொல்லுவாங்க, பெல்விஸ், அந்த இடம் பயங்கர வலிக்குது. எனக்கு தெரியல, தப்பாக பண்ணிட்டணும்னு தெரியல, வலி தாங்க முடியல. இப்போ கடைக்கு போயிட்டு வந்தேன். ஆப்பிள் ஒரு கடை, பன்னீர் ஒரு கடை, மஞ்சள் பூசணிக்காய் ஒரு கடை, மாவு ஒரு கடை, வேற என்ன வாங்கினேன், தக்காளி ஒரு கடை, சூரி வந்து குட் நைட் ஒரு கடை, வாழைப்பழம் இன்னொரு கடை. பாருங்க, எல்லாம் ஒரே கடையில் கிடைக்காது. இந்த பக்கம் ஒன்று போகணும், அந்த பக்கம் ஒன்று போகணும், அந்த நொந்துட்டாங்க போயிட்டு வரதுக்குள்ள. இந்த ஈவினிங் டைமில் எல்லா கடையிலும் கொஞ்சம் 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 கூட்டம் இருக்கும். ஸோ எல்லாமே லேட் ஆகிடுது வர்றதுக்கு. ஓகே, சூரி கூட்டிடலாமா? சாய்ராமா சாய்ராமா. ஃபஸ்ட் யாருக்கு வாங்கிக்க சொல்லு.
சொன்னுங்க வாங்க வாங்க சொன்னுங்க பா இட்லி கபா பா இட்லி காம்பா உன்னை தனியே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். தனி கட்டு. சாப்பாடு சாப்பிட்டேன். சௌராஷ்டிரா எப்படி சொல்லுவேன்? சாப்பாடு சாப்பிட்டேன்.
பாருங்க காய்த்தா.
என்ன சொல்லு?
பாருங்க காய்த்தா.
தண்ணி குடிச்சிட்டேன்.
பண்ணி பேத்தா.
தூங்கிட்டேன்.
இஞ்சி.
சாப்பிட போகிறேன்.
பாத் நிக்காய்தா.
சாப்பிட்டேன்ப்பா. சாப்பிட்டியா? நான் வெளியே போகிறேன்.
டவுன்.
அந்த மீன் தொட்டியில் தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அது ஊற்றணும்.
தண்ணி. பண்ணு கம்மி.
உங்களுக்கு சில வேர்டு, சில பேர் இப்போ Kannadam to Tamil, Malayalam to Tamil, Telugu to Tamil, அது மாதிரி இனிமேல் சௌராஷ்டிரா டு தமிழ் ரெண்டு வார்த்தை கற்றுங்க. காது.
காது, கான்.
மூக்கு.
மூக்கு, நாக்கு.
நாக், நாக். கண்ணு.
கண், டொள.
தொங்குச்சி சங்கி தோலா.
டொள.
முடி.
காச.
கை.
காத்.
ஆ?
ஆத்.
கால்.
பாய்.
பல்லு.
தாத், தாத்.
முன்ன சூரியன் டெய்லி கட்டிங்க, ஓகேங்களா? தாத், தாத்னா பல்லு. அண்ணா.
தாதா.
அக்கா.
அக்கா.
அவ்வளோதாங்க. பெய்.
பே.
அப்புறம் நாளைக்கு ஒரு 10 வேர்டு, ஓகேங்களா?
பே.
சில வேர்டு எனக்கே தெரியாது. சௌராஷ்டிராவில் முருங்கீரைக்கு டக்குன்னு சொல்ல தெரியாது. அப்புறம் வந்து தக்காளி.
தக்காளி. தக்காளி.
தக்காளி.
தக்காளி.
வெங்காயம்.
கந்த. கழுப்பு.
காலிப்பூ.
கழுப்பு.
காலிப்பூ. முருங்கா.
மூக்கா ஃபோ.
முருங்கா ஃபோர். முருங்கா அவ்வளோதாங்க. முருங்கா செவ்வா கைலோ. செவ்வா கைலோ.
தவ கல.
கத்திரிக்காய்.
காய்.
வங்கி.
வெந்தி.
வங்கி.
வெங்கி.
வங்கினா கத்திரிக்காய். அப்புறம் வந்து வங்கி. பூசணிக்காய் எனக்கு தெரியாது. பீட்ரூட் தெரியாது. ஆப்பிள் தெரியாது.
மொட்டை. மட்ட மட்ட வத்த.
வேற என்ன?
பொட்டட்டா.
பொட்டேட்டோ.
கங்கஃபோ.
கிழங்கு ஃபோர்ட் அவ்வளோதான். உருளைக்கிழங்கு தான். கிழங்கு, கிழங்கு. எங்க வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, பேர் டிஃப்ரெண்ட்டாக இருந்த முள் வாயில் வர மாட்டேங்குது.
மீன்.
அது தமிழில் என்னன்னு தெரியல எனக்கு. மதுரையில் ஃபேமஸ்.
மீன்.
மீன். பங்கராப்பன் பைரி. நீங்கள் சொல்லி பாருங்க, பங்கராப்பன் பைரி அப்படின்னா தமிழில் சொல்ல தெரியல. பங்கராப்பன் வடை கைக்கு மேனும் அது என்ன தெரியல எனக்கு. சிலது அதான் சொல்லலையா, நாங்கள் தமிழாளுங்க கூடயே பழகி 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 சௌராஷ்டிரா மறந்து போச்சு எங்களுக்கு. எங்கள் சொந்த லாங்குவேஜ் கடகடன்னு பேசுவோம். சிலதுக்கு வந்து எங்களுக்கு தெரியவே தெரியாது. இல்லை சூரிய?
கிட்டத்தட்ட ஹிந்தி மாதிரி தான் இருக்கும். தண்ணி.
பன்னி.
பால்.
दूध.
காபி.
காபி.
டீ.
டீ.
தயிர்.
தை. தை.
தஹி. சூரிய தெரியுது பாருங்க. தயிர். சாம்பார்.
அஞ்சி.
அம்டி மிளத்தி குழம்பு.
கொழுப்பு.
அம்டி.
அஞ்சி.
சாம்பார்.
சாம்பார்.
சம்பார்.
சாம்பார்.
சம்பார். சாம்பாருக்கு சம்பார், குழம்புக்கு அம்டி.
சாம்பார் சாம்பார்.
ரசம்.
ரசம்.
அவ்வளோதாங்க.
பிச்சா.
பில்ச்சார். கரெக்ட். சிலது தமிழில் எனக்கு மீனிங் தெரியாது. தொரி பொல்ட்டோன்னுவாங்க. அது தொரி பொல்ட்டோன்னு சொல்லுவாங்க. அது தமிழ் எனக்கு கரெக்டாக தெரில. அது வந்து ரசம் சாதத்தெல்லாம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது பேர் தமிழ் எனக்கு வர மாட்டேங்குது. தொரி பொல்ட்டோ இன்னமும் இருக்குங்க, எனக்கே தெரியாம நிறைய இருக்குது. பட்டு எல்லா லாங்குவேஜ் கலந்து தான் சௌராஷ்டிரா. நிறைய பேர் இன்னும் புரியல. நான் பேசினா ஏதோ அந்த பாகுபலியில் வந்து சண்டை போட்போ சிந்தா ஐயான்னு ஒருத்தர் பேசுவானே, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் பேசுகிறேன் பாருங்க சூரியடம். சூரே तो खाई मुसरती का मो तोन पोसिली सपत आइतोस सपत आई तेलकत आइतोस तो होम का और लेंको टीवी सा होम और ना इंजुल्डा मी वत्तर तो कलाई तेंगे कलाना புரிஞ்சா சாமி பூசி.
ஆ ஆ ஆ கலை.
இன்னைக்கு சொதப்பல் தான், இன்னைக்கு சுத்தமாக உங்களுக்கு புரியாது. ரோடி ராமி கொஞ்சம் வத்தக்கிறேங்க.
ரா ரா.
இருங்கோ, வெயிட் பண்ணுங்கோ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வித் வித்.
விட்டுறேன். இது மாதிரி பேச கன்ஃபியூஸ் ஆகிடும்.
பாய் போட்ட கிழமை.
Good night.
குன்னை நாலு பார்க்கணும். ஐயோ டூ டூ பார்க்கணும். கப்பா கப்பா கப்.